நபிகளாருடைய சீராவை நீங்கள் படிச்சீங்கன்னா இன்டர்ஃபெய்த் டயலாக், அதாவது மதங்களுக்கு இடையான உரையாடல் என்று சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இதை வந்து அவங்க பண்ணியிருக்கிறத பார்க்கலாம் நிறைய இடங்கள்ல. முக்கியமாக சூரத்துல் பக்கரால எப்படி பண்ணணுன்ற விஷயங்கள் நமக்கு நிறையவே வசனங்கள்ல வருது. ஸோ மதங்களுக்கு இடையான உரையாடல் அப்படின்னா என்னன்னா, வெவ்வேறு மதங்களை சேர்ந்தவர்கள், மத தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி தங்களது நம்பிக்கைகள், தங்களுடைய விஷயங்கள், மத நம்பிக்கைகள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதற்கும் ஒற்றுமையை வளர்ப்பதற்கும் நடத்தப்படக்கூடிய ஒரு உரையாடல் தாங்க இந்த இன்டர்ஃபேத் டயலாக் என்று சொல்வது. இது கல்வியை கொண்டும் பொறுமையை கொண்டும் மேலும் சகிப்புத்தன்மையை கொண்டும் புரிந்துணர்வை கொண்டும் இது வந்து செய்யப்பட வேண்டும். இந்த நிபந்தனைகளோடு செய்யப்பட வேண்டும். சமூகத்தில் ஒரு ஒற்றுமையை வந்து அது ஏற்படுத்தும். இது சம்பந்தமாக நீங்கள் நிறைய ஆயத்துகள் பார்க்கலாம். குர்ஆன்ல சூரத்துல் அன்கபூத்தில் நீங்கள் பார்க்கலாம், 46வது அத்தியாயம். நீங்கள் வந்து அஹ்லுல் கிதாப் கூட சிறந்த முறையில் மட்டும் விவாதம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்போது நம்ம வந்து மரியாதையுடன் கண்ணியத்துடன் பேச வேண்டும். சூரத்துல் பக்கரால 256வது வசனத்தை நீங்கள் பார்க்கலாம். மேலும் சூரத்துல் ஆல இம்ரானோட 64வது ஆயத், நமக்கும் உங்களுக்கும் இடையே பொதுவான ஒரு வார்த்தைக்கு வாருங்கள் என்று கூப்பிடுவது. நபிஸ்லாசனுடைய சீரால பார்க்கலாம், நஜ்ரானுடைய கிறிஸ்தவர்களுடன் நபிகளார் உரையாடல் செஞ்சது. மதினால யூதர்களும் கிறிஸ்தவர்களுக்கும் உடையான ஒப்பந்தங்கள்ல அவங்க பங்கேற்று கொண்டாங்க. எப்போதும் பேசும்போது மரியாதையுடனும் உண்மையுடனும் பேசும் முறையை அவங்க கடைபிடித்தாங்க. மேலும் 2வது அத்தியாயம் 2வது வசனம், 62வது வசனம், மேலும் 111, 113வது வசனம், 136வது வசனம், 256வது வசனம், இதெல்லாம் நமக்கு ஒரு அடிப்படையை கொடுக்குது. எப்பொழுது எப்படி வந்து இந்த இன்டர்ஃபேத் டயலாகை வந்து நம்ம கொண்டு போனோம் என்று. எந்த நிலைகள்ல எல்லாம் அந்த உரையாடல் தவறானதாக ஆகலாம் என்று பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்தை இழிவாக பேசுவது, இஸ்லாத்தின் அடிப்படை கருத்துக்களை விட்டு விடுறது, பொய்யான விஷயங்களை உண்மை போல சமாதானப்படுத்துவது, இந்த நிலைகள்ல தவறானதாக ஆகலாம். ஏன், என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம், இஸ்லாத்தை இழிவாக பேசுவது. அடுத்து குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமாகவும் இருக்கலாம். ஸோ மாற்று மதத்தவர்களுடன் உரையாடல், இன்டர்ஃபெய்த் டயலாக் வந்து இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் பின்வரும் நிபந்தனைகளோடு அது செய்யப்பட வேண்டும். மரியாதையோடும் கண்ணியத்தோடும் ஞானத்தோடும், அதாவது ஹிக்மத்தோடும், மேலும் உண்மை பேசுதல், உறுதியான நம்பிக்கை, மேலும் இஸ்லாமிய அடிப்படைகளை அந்த இடத்துல வந்து விட்டு கொடுக்காமல் அந்த இடத்துல நிலைநிறுத்துதல்.